யூடியூப்ல அப்லோட் பண்ண ஷார்ட்ஸை ஃபேஸ்புக்கில் ரீல்ஸாக அப்லோட் பண்ணலாமா? நம்ம கேலரியிலிருந்து டெலீட் பண்ணக்கூடிய வீடியோஸை வச்சு மாசத்துக்கு பத்தாயிரம் சம்பாதிக்கலாமா? நம்ம வேண்டான்னு சொல்லக்கூடிய வீடியோலாம் இருக்குல்ல, அது நமக்கு காசா மாறப்போகுது. எப்படிதான் ஒரு ரீல்ஸை பர்ஃபெக்டா நம்ம வந்து ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்றது? யூடியூப்ல ஃபர்ஸ்ட் அப்லோட் பண்ணணுமா இல்ல ஃபேஸ்புக்கில் ஃபர்ஸ்ட் அப்லோட் பண்ணணுமா? யூடியூப்ல அப்லோட் பண்ண ஷார்ட்ஸ் வீடியோவை ஃபேஸ்புக்கில் எப்படி ரீல்ஸாக அப்லோட் பண்ணது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபேஸ்புக்கில் ரீல்ஸ் அப்லோட் பண்ணுறது மூலமாக மாதம் நல்ல ஒரு ஏர்னிங் பார்க்கலாங்க. அதுவும் ஒரே உழைப்பில். நம்ம எப்படி யூடியூப் ஷார்ட்ஸுக்கு வீடியோ எடுக்கிறோமோ, ஷார்ட்ஸ் வீடியோ அல்லது லாங் வீடியோ எந்த ஃபார்மேட்டில் நீங்கள் யூடியூப்காக ஒர்க் பண்ணுறீங்களோ அதே வீடியோவை நீங்கள் ஃபேஸ்புக்கில் வந்து அப்லோட் பண்ணி எவ்வளோ சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் டிசம்பர் மந்தில் நான் யூடியூப்ல அப்லோட் பண்ண வீடியோவை ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணி எவ்வளோ மணி ஏர்ன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ப்ரூஃபோட உங்க கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதனால வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல்ரெடி பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு லைக் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போதும் போலதாங்க நம்ம ஒரு வீடியோ எடுத்து கிரியேட் பண்ணி அதை எடிட்லாம் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், யூடியூப்ல அப்லோட் பண்ணிடுவோம் நார்மலாக. அதே வீடியோவை யூடியூப்ல அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம பண்ண வேண்டிய வேலை என்ன பார்த்தீங்களா, நேராக ஃபேஸ்புக்கில் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து உங்களுக்கு சைடில் பிக்சர் ஆட் பண்ணுவேன். சேம் அதே ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி நீங்களும் ஒரு ரீல்ஸை பர்ஃபெக்டாக அப்லோட் பண்ணலாம். சின்ன சின்ன இடையில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சின்ன சின்ன விஷயங்கள் டிப்ஸாக நான் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். அதனால வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வாங்க போகலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம Facebook ஓப்பன் பண்ணிக்கலாம். சைடு கார்னரில் இருக்க லோகோவை கிளிக் பண்ணி நம்மளோட ப்ரொஃபைல் பேஜை ஓப்பன் பண்ணிக்கலாம். அதை ஓப்பன் பண்ண உடனே அதில் ப்ரொஃபஷனல் டேஷ்போர்ட் இருக்கு. அது கீழே பாருங்க ரீல்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு கிரியேட் ரீல்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ கிரியேட் ரீல்ஸ் கிளிக் பண்ண உடனே நம்மளோட கேலரிக்கு போகும். ஆல்ரெடி நம்ம வந்து என்ன பண்ணியிருப்போம், சேம் வீடியோவை வந்து நம்ம யூடியூப் ஷார்ட்ஸுக்கு அப்லோட் பண்ணியிருப்போம். இப்போ அதே வீடியோவை நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா நம்ம ரீல்ஸாக வந்து கன்வெர்ட் பண்ண போறோம். சேம் அதே மாதிரி நான் இதில் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. யூடியூப்ல எப்படி மியூசிக்கு, அதுக்கப்புறம் டெக்ஸ்ட்டு, அப்புறம் இந்த ஃபில்டர் எல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. இதில் நான் வந்து டெக்ஸ்ட்டை யூஸ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து மோஸ்ட்லி நான் வந்து சாங் யூஸ் பண்ணலை. சாங்ஸ் ஆப்ஷனும் இருக்கு, காப்பிரைட்டி ஃப்ரீ, அதாவது ராயல்ட்டி ஃப்ரீ சாங்கும் இருக்கு. அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து இதில் மினி விலாக் மாதிரி அப்லோட் பண்ணுறதுனால சாங் யூஸ் பண்ணல. அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுத்து வச்சுக்கிடுங்களேன், டைரெக்டாக நம்மளோட டைட்டில் பேஜுக்கு வந்துடும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளோட அந்த ஷார்ட்ஸ் வீடியோக்கு வந்து டைட்டில் வந்து பர்ஃபெக்டாக கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஹேஷ்டேக் கொடுக்கணும். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹேஷ்டேக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு அஞ்சு நம்ம ஷார்ட்ஸுக்கு ரிலேட்டடான ஹேஷ்டேக் கொடுத்தா மட்டும் போதும். நான் எப்போதுமே அஞ்சு ஹேஷ்டேக் தான் கொடுக்குறேன். ஓரளவுக்கு நல்ல வியூஸே போகுது. எக்ஸ்ட்ரா கொடுக்கணும் அப்படிங்கிறது உங்களோட விருப்பம் தான். நான் மேக்ஸிமம் மினிமம் அஞ்சு அப்படி வச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ கீழே இருக்குல்ல இந்த டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஷேர் டு குரூப், இதே வீடியோவை நீங்கள் நிறைய குரூப் இருக்கும் உங்கள் ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து குரூப் இருக்கும். அதுக்கு நீங்கள் ஷேர் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கிடுங்க. ஷேர் பண்ண விருப்பம் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். பட் நான் இப்போ ஷேர் பண்ணலை. அப்புறம் ஷேர் டு your story, இது வந்து எப்போதுமே ஆனில் வச்சுக்கிடுங்க. நீங்கள் எப்போதும் ஒரு ஒரு ரீல்ஸ் அப்லோட் பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மாதிரி ஃபேஸ்புக்குக்கான ஸ்டேட்டஸ் அந்த ஸ்டோரியில் போய் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டோர் ஆயிரும். அதனால எப்போதும் ஆட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏபி டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட தம்ப்லைன். இந்த தம்ப்லைனை கிளிக் பண்ணிட்டு நம்ம யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா மூணு விதமான தம்ப்லைன் வைப்போம். ஆனால் ஃபேஸ்புக்கில் நாலு தம்ப்லைன் வச்சுக்கலாம். இப்போ கீழே வந்து அந்த பிக்சர் காட்டுதா, அந்த பிக்சரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு பிடிச்ச பிளேஸில் வந்து அட்ராக்டிவான பிளேஸை நம்ம செலக்ட் பண்ணி இந்த மாதிரி ஃபோர் டைப் ஆஃப் பிக்சரை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஏபிசிடி அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து தம்ப்லைன், அது வந்து ஃபஸ்ட்டு ஷோ ஆகக்கூடிய பேஜ். அப்புறம் பார்த்தீங்கன்னா who can see these அப்படிங்கிறத கிளிக் பண்ணி பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்லிஸ்ட்டில் போட போகிறோமா, ஷெடியூல் போட போகிறோமா, இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண போகிறீங்களா, இல்லை வந்து பப்ளிக் ஷேர் பண்ண போகிறீங்களா அப்படின்னு கேட்கும். இதில் வந்து நீங்கள் பப்ளிக்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் எல்லா விதமான பீப்புளுக்கும் போகும். So who can see these அப்படிங்கிறதுல பப்ளிக் அப்படின்னு வச்சுட்டு நம்மளோட ரீல்ஸை பப்ளிஷ் பண்ணிடுங்க. ஓகேவா? இப்போ வந்து ரீல்ஸ் வந்து அப்லோட் ஆகிட்டு இருக்கு. இப்படி தான் நம்ம வந்து நம்மளோட ஃபேஸ்புக்கு நம்மளோட ஆல்ரெடி யூடியூப்க்கு எடுத்த ஷார்ட்ஸை நம்ம ஃபேஸ்புக் ரீல்ஸை கன்வெர்ட் பண்ணணும். இப்போ வந்து அது வந்து அப்லோட் ஆகிருச்சு. நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்மளோட ஃபேஸ்புக் ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் ஆயிடுச்சு. இப்படி நம்ம அப்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வீடியோ அப்லோட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்மளோட சேனல்லே வந்து ஆட்டோமேட்டிக்காக முன்னாடி ஷோ ஆகிரும். நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்படி தான் வந்து ஃபேஸ்புக்கில் ரீல்ஸ் அப்லோட் பண்ணணும். இப்படி நம்ம வந்து யூ யூடியூபுக்கு எடுத்த வீடியோவை ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணால் காப்பிரைட் வராதா அப்படின்னு கேட்பீங்க. காப்பிரைட் வராது. நம்ம வந்து யூடியூப்ல இருந்து டவுன்லோட் பண்ணி ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணாதான் காப்பிரைட் வரும். நம்மளோட கேலரியிலிருந்து நம்ம ஃபேஸ்புக் அப்லோட் பண்ணுறதுனால காப்பிரைட் வராது. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் அப்படி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். என்ன மாதிரி யாரெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நானே சொல்றேன், அப்லோட் பண்ணி பார்த்துருக்கேன், மணியும் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேன். அந்த கான்ஃபிடென்ட்ல தான் நான் ஷூரிட்டி கொடுக்குறேன். நான் உங்களுக்கு இப்போ டிசம்பர் மந்த்ல ஃபேஸ்புக்கில் இந்த ரீல்ஸ், இந்த ஷார்ட்ஸ் வீடியோக்கு எவ்வளோ ஏர்னிங் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சைடில் வந்து பிக்சர் ஆட் பண்ணுறேன். இதுதான் ப்ரூஃப். ஏ இப்போ வந்து நம்ம குறைஞ்சது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பத்தாயிரம் வரைக்குமே நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ண வீடியோ வச்சு, நம்ம வேண்டான்னு நம்ம டெலீட் பண்ணக்கூடிய வீடியோ வச்சு இவ்வளோ நம்மளால ஏர்ன் பண்ண முடியும். இன்னும் நிறைய வியூஸ், நிறைய வந்து ஃபாலோவர்ஸ் கிடைச்சாங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கு மேலேயும் நம்ம வந்து மணி ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இப்படி தான் வந்து ஃபேஸ்புக் ரீல்ஸ் அப்லோட் பண்ணி மணி ஏர்ன் பண்ணலாம். இது வரைக்கும் யாரெல்லாம் ஃபேஸ்புக் ரீல்ஸ் மன் அப்லோட் பண்ணி மணி ஏர்ன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மறக்காம யூஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் எப்படி லாங் ஃபார்மேட் வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் மறக்காம கமெண்ட்ல ஃபேஸ்புக் வீடியோ அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அந்த வீடியோ எத்தனை பேர் கமெண்ட் பண்றீங்கிறத பொறுத்து சீக்கிரமா அப்லோட் பண்ணிடலாம்.